Hats and Curd.
வணக்கம். தமிழ் சிறுகதைகளை இந்த சேனலில் அறிமுகப்படுத்தி இந்த கதைகளை நான் சொல்ல ஆரம்பித்த காலத்திலிருந்தே நிறைய பேருக்கு, குறிப்பாக நிறைய பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பிரமிப்பை ஏற்படுத்திய ஒரு எழுத்தாளரினுடைய கதை என்றால் அது சூடாமணி அவர்களினுடைய கதை தான். சூடாமணி வந்து எழுபதுகள்லையும் எண்பதுகள்லையும் தொண்ணூறுகளினுடைய ஒரு காலகட்டம் வரையிலும் கூட கதைகள் எழுதி கொண்டிருந்த ஒரு மகத்தான எழுத்தாளர். அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் அவர் வைத்த சிந்தனைகளை இவ்வளோ வருஷம் கழிச்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து நம்ம பார்க்குற போது தன்னுடைய காலத்துக்கு முற்பட்டு சிந்திக்கிற ஒரு எழுத்தாளர் அவங்க எப்படி இருந்தாங்கன்னு நினைக்கிற போது ரொம்ப பிரமிப்பாக இருக்கு. அபாரமான அந்த எழுத்தாளரினுடைய ஒரு கதையை தான் இப்போ உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். பூமாலை என்பது கதையினுடைய பெயர். இந்த கதையினுடைய ஃபார்மேட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த கதையே எழுதப்பட்ட விதம் ஒரு தோழி இன்னொரு தோழிக்கு எழுதுகிற கடிதம் போல அமைக்கப்பட்ட கதை இது. இன்றைக்கு நம்ம பல விஷயங்களை இழந்துட்டோம் நம்ம வாழ்க்கையில. நம்ம இழந்தது எல்லாவற்றிலுமே பெரிய இழப்புன்னு நான் நினைக்கிறது வந்து லெட்டர் எழுதுறது தான். நாங்கள்லாம் கல்லூரியில படித்து கொண்டிருந்த காலம் வரை, அதற்கு பிறகும் கூட கடிதம் என்பது இருந்தது. வீட்டுக்கு வந்து இந்த மஞ்சள் கலர் போஸ்ட் கார்டில், அப்புறம் ஒரு நீல கலர் கலர் இன்லண்ட் லெட்டர், அப்புறம் கவருக்குள்ள மடித்து எழுதப்பட்ட ஒரு தாளில் என்று கடிதங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோட, உறவுக்காரங்களோட, அப்புறம் காதலர்களுக்குள்ள பரிமாறப்படுகிற கடிதங்கள் வாழ்க்கையினுடைய சுவையை ரொம்ப அதிகமாக்கிடுச்சு. வீட்டுக்கு வர போஸ்ட்மேன் எல்லா வீட்லேயும் ரேஷன் கார்டில் இல்லாத ஒரு குடும்ப நபர் தான். அவருக்கு எல்லாம் தெரியும் அந்த வீட்டை பற்றி, யார் யார் இருக்காங்க, யார் யாருக்கு என்ன வேணும், யார் எந்த லெட்டரை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. போஸ்ட்மேனுடைய வருகையை ஒரு கிராமமே கொண்டாடிய வரலாறெல்லாம் தமிழ்நாட்டில் நிறைய உண்டு. அதை எல்லாத்தையும் இழந்துட்டோன்றது வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அதனால் இந்த கதை எழுதப்பட்ட அந்த காலகட்டம் மேபி எயிட்டிஸில் இருக்கும்னு நினைக்கிறேன். கடிதங்களை அப்பவும் எழுதிட்டு இருந்தோம். நாங்கள்லாம் கல்லூரியில் படிக்கிற போது கூட இந்த பிரேக் வரல, செமஸ்டர் ஹாலிடேஸ் வர்ற போது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வேறு ஊருக்கு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க வீடு அங்கே தான் இருக்கும். அந்த ரெண்டு மாதம் வந்து பெருசாக ஃபோன் எல்லாம் கிடையாது இல்லை அப்போது. அதனால் ஒருவருக்கு ஒருவர் கடிதங்களைத்தான் எழுதி கொள்வோம். அது கொஞ்ச காலம் தொடர்ந்தது. எப்போ கைக்குள்ள இந்த கைபேசி வர ஆரம்பிச்சதோ, குறுஞ்செய்திகள் வாட்ஸ்அப் வந்ததோ, அதற்கு பிறகு கடிதம் எழுதுவது என்கின்ற ஒரு கலையையே இழந்துவிட்ட ஒரு சமூகம் நாம. இந்த கடி இந்த கதையில ஆஹ் கதாநாயகியினுடைய பேர் ரம்யா. ரம்யாவுக்கு வர லெட்டர், அந்த லெட்டர் தான் கதையா எழுதியிருக்காங்க. அதை தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். எழுதினது யாரு?
அது ஒரு சின்ன சஸ்பென்ஸ், கடைசியில தான் தெரியும். ரம்யா உன்னுடைய ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கலாமே. அந்த ஃப்ரெண்டு ரம்யாவுக்கு எழுதுற, அன்புள்ள ரம்யா, உன்னுடைய கடிதம் வரப்பெற்றேன். இந்த கடிதத்தை படித்த உடனே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏனென்றால் அப்படி புலம்பி தள்ளி இருக்கிறேன். கடிதம் முழுக்க புலம்பல் புலம்பல் புலம்பல், அவ்வளவுதான். எனக்கு நீ இவ்வளவு விஷயங்களை பத்தி புலம்பினல்ல, அது வருத்தம் இல்லை. இவ்வளவு குப்பைகளை மனசுல வச்சுக்கிட்டு நீ எப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கன்ற வருத்தம் தான் எனக்கு. நீ ஆரம்பிக்கிற போது நேரடியா இப்போ உன்னை கஷ்டப்படுத்திருக்கிற விஷயம் எது அப்படின்னு எப்பவுமே ஆரம்பிக்க மாட்டேன். நீ பிறந்ததுல இருந்து கதையை ஆரம்பிப்ப. நீ இந்த கடிதத்தையும் அப்படித்தான் எழுதியிருக்க. நீ பிறந்ததுல இருந்தே எனக்கு எதுவுமே சரியா இல்லை, எனக்கு எதுவுமே கரெக்டா அமையாது, எனக்கு வந்ததும் சரியில்லை, எனக்கு வாச்சதும் சரியில்லை, எனக்கு மாத்திரம் ஏன்பா இப்படிலாம் நடக்குது, மற்றவங்களாம் நல்லா தானேப்பா இருக்காங்க, கடவுள் ஏன்பா எனக்கு மட்டும் இப்படி கஷ்டத்தை கொடுக்குறாங்க, இப்படித்தான் நீ கடிதத்தை ஆரம்பிப்ப. இந்த கடிதமும் அப்படித்தானே இருக்கு. நீ பிறந்ததுல இருந்து ஆரம்பிச்சிருக்க. இப்பவே உனக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஆயிருச்சு. என் வயசு தானே உனக்கும். ஆனா நீ பிறந்தப்போ இருந்து ஆரம்பிச்சிருக்க கடிதத்தை. பிறந்து அஞ்சு வயசுலயே எங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. எங்க அம்மா உயிரோட இருந்த மட்டும் என்னை மடியில உட்காத்தி வச்சுக்கிட்டு என் கையை இப்படி பிரிச்சு அந்த கையில முத்தம் கொடுத்து என்னுடைய கண்ணுக்குட்டி, என்னுடைய பட்டுக்குட்டி, என்னுடைய ராஜாத்தி குட்டிலாம் எங்க அம்மா என்னை கொஞ்சுவாங்க. ஆனா எங்க அம்மா அஞ்சு வயசுலயே இறந்துட்டாங்க. அதுக்கு பிறகு எங்க அப்பா எங்க சித்திய ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. எங்க சித்தி ஆரம்பத்துல என்கிட்ட பிரியமா தான் இருந்தாங்க. எனக்கு தலையில பின்னெல்லாம் போட்டு ஜடை போட்டெல்லாம் கூட செஞ்சது எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா எப்ப எங்க சித்திக்கு என் தம்பி பிறந்தானோ அதுல இருந்து எங்க சித்தி என்னை அன்பா ஒரு நாள் கூட பார்த்துக்கிட்டது இல்ல, ஒரு நாள் கூட சாப்பாடு போட்டதில்ல, என்னை பத்தி ஏதாவது குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான் அவங்க வேலை. இப்படி ஆரம்பிச்சிருக்க உன்னுடைய லெட்டர் நீ பிறந்த காலத்துல இருந்து. அப்போ முதல் வருத்தம் உங்க அம்மா மேல, உங்க அம்மா உன்னை விட்டு போயிட்டாங்களேன்னு. ரெண்டாவது வருத்தம் சித்தி மேல, அவங்க வந்து உன்னை கொடுமைப்படுத்தினாங்க. மூணாவது வருத்தம் உங்க அப்பா மேல. உங்க சித்தி இவ்வளவுலாம் கொடுமைப்படுத்துறது தெரிஞ்சு உங்க அப்பா என்ன செய்வாரா, நீ தான் எழுதியிருக்க, உன்னை தனியா கூப்பிட்டுக்கிட்டு போய், கண்ணம்மா ரம்யா என்னால எதுவும் சொல்ல முடியாதுமா உங்க சித்திய, நீ செய்யறது சரியில்லைன்னு அவளோட நான் சண்டை பிடிச்சேன்னா அவ பயங்கரமா கத்துவா, வீடே போர்க்களமாயிரும், நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போமா அப்படின்னு உங்க அப்பா உன்கிட்ட தான் வந்து கெஞ்சுவாரே தவிர உங்க சித்திய ஒரு நாளும் எதிர்த்து ஒரு வார்த்தை அவர் சொன்னதில்லை அப்படின்னு உனக்கு ஒரு வருத்தம். எத்தனையோ நாள் உங்க சித்தி வெளியில போயிருக்கும் போது அல்லது சித்தி தூங்கின பிறகு உங்க அப்பா உன்கிட்ட வந்து உன்னுடைய தலையை எடுத்து தன்னோட மடி மேல வச்சுக்கிட்டு உன்னை கொஞ்சி உனக்காக பாட்டெல்லாம் பாடி, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே அந்த பாட்டெல்லாம் பாடி, இதெல்லாத்தையும் உங்க சித்தி இருக்கும்போது செய்ய முடியலம்மா, தப்பா நினைச்சுக்காதம்மா, கொஞ்சம் நம்ம ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகலாமான்னு உங்க அப்பா சொல்லிட்டு போவாரு. அதனால உனக்கு உங்க அப்பா மேல அப்படி ஒரு குமுறல், அப்படி ஒரு குறை, சித்தியை ஒண்ணுமே சொல்லாம விட்டுட்டாரே அப்பா அப்படின்னு. அப்புறம் எப்படியோ கல்லூரி மட்டும் நீ வந்த. கல்லூரி காலத்துல நீ பேச்சு போட்டியிலலாம் நல்லா பேசுவ, கருத்தரங்கங்கள்லாம் பேசுவ. ஒரு முறை ஒரு கருத்தரங்கத்துல நீ பேசுறத கேட்டு அந்த கருத்தரங்கத்துக்கு அழைப்பாளராக வந்திருந்த ஒரு இளைஞர் உன் மீது ஆசைப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக உங்க வீட்டுல உங்க சித்திட்ட வந்து பொண்ணு கேட்டிருக்காரு. அப்படி பொண்ணு கேட்ட போது உங்க சித்தி என்ன சொன்னாங்களா, இந்த பொண்ணையா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வந்து கேக்குறீங்க, இந்த பொண்ணு கலரா கூட இல்லையே அப்படின்னு உங்க சித்தி சொன்னாங்களாம். அப்போ உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டு வந்த அந்த இளைஞரும் அந்த இளைஞரினுடைய அம்மாவும், கலர்ல என்னங்க இருக்கு, பொண்ணு நல்ல புத்திசாலியா இருக்கா, நல்லா பேசுறா, நல்லா படிக்கிறா, இதை விட என்ன வேணும் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காங்க. அதுக்கும் உங்க சித்தி என்ன சொன்னாங்களாம், நல்லா பேசி நல்லா படிச்சு அதெல்லாம் எதுக்கு, குடும்பம் நடத்துறதுக்கு அதெல்லாம் தேவையா, நல்லா யோசிச்சு செய்யுங்க, இந்த பொண்ணு ஒண்ணு சரியான பொண்ணு இல்லை அப்படின்னு உங்க சித்தி பதில் சொன்னாங்களாம். இதை பற்றி உனக்கு ஒரு பெரிய குறை. எனக்கு என்ன தெரியுமா ஆச்சரியமா இருக்கு, உங்க சித்தி அப்படி சொல்லும் போது கூட இந்த பெண்ணு தான் வேணும்னு பிடிவாதம் பிடிச்சு ஒரு காசு வாங்காம உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன உங்க மாமியாரை பத்தி புகழ்ந்து சொல்றதுக்கு உனக்கு எதுவும் இல்லை. அவ்வளவு ஆசை ஆசையா காதலிச்சு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட உன் கணவரை பத்தி புகழ்ந்து சொல்லவும் உனக்கு எதுவும் இல்லை. ஆனா சித்தி ஏதோ சொல்லி கல்யாணத்தை கலைக்க பார்த்தாங்களே, அது இவ்வளவு காலம் கழிச்சு இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு உன்னோட நினைவுல அப்படியே இருந்துகிட்டு இருக்கு இல்ல ரம்யா? சரி, கல்யாணம் தான் ஆச்சு, கணவர் இவ்வளவு அன்பா இருக்காரு, உனக்கு முதல் மகள் பிறந்தா ஞாபகம் இருக்கா உனக்கு? நளினி உன்னுடைய மகள் பேரு. நளினிக்கு ஒரு மூணு வயசு இருக்கும்போது நீங்களாம் ஊட்டிக்கு போனீங்க. அன்னைக்கு உன்னுடைய பிறந்த நாள். அன்னைக்கு உன்னுடைய கணவர் உன்னை ஊட்டியில வச்சு நீ பொண்ணை மடியில வச்சுக்கிட்டு இருக்கும்போது போட்டோ எடுத்தாரு. எவ்வளவு அழகான இடம் அது ரம்யா, உனக்கு ஞாபகம் இருக்கா? Botanical garden. எத்தனை மலர்களால் அந்த இடமே செறிவா இருந்தது. எவ்வளவு ரோஜா பூக்கள், எவ்வளவு கிரைசாந்தமம், பேரெல்லாம் சொல்லி என்ன, அழகுக்கு வேறு வேறு பேர்கள் இருக்க முடியுமா என்ன? அவ்வளவு அழகால் நிரம்பி ரம்யமா இருந்தது அந்த இடம். இயற்கை வானத்திலிருந்து வருகிற அந்த சூரியனுடைய ஒளி கதிர்களை ஃபில்டர் பண்ணி நம்ம மேல தெரிச்சுக்கிட்டு இருந்த அழகின் இருப்பிடமாக திகழ்ந்த அந்த இடத்துல நீயே ஒரு சௌந்தரிய தேவதை மாதிரி உன் மகளை மடியில வச்சுக்கிட்டு உட்கார்ந்திருந்த. உன் கணவர் ஒன்றும் போட்டோ எடுக்க வந்தார் அந்த நேரத்துல. அப்ப கூட உன் ஹஸ்பண்ட் என்ன சொல்லியிருக்காரு, ரம்யா பார்க்க டயர்டா இருக்கியம்மா, நம்ம தான் டீ எடுத்துட்டு வந்திருக்கோமே, டீ சாப்பிட்றியா இல்லை ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்றியான்னு சொல்லி அந்த ஃப்ளாஸ்கில் இருக்கிற இந்த டீயை கப்பில் ஊற்றி உன்கிட்ட கொடுத்துருக்காரு. அந்த நேரத்துல அவருடைய அன்பையும் அவர் உனக்கு டீ ஊற்றி கொடுத்த அந்த அனுசரணையும் நீ பார்க்கல. நீ எதை பார்த்தனா, உன்னுடைய கணவர் எதேச்சையா அங்க பக்கத்துல கொஞ்சம் தூரத்துல ரொம்ப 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 அழகான ஒரு பெண்ணு உட்காந்து மல்லிப்பூ வச்சுக்கிட்டு இருந்தா, பச்சை புடவை கட்டிட்டு இருந்தா. அந்த பொண்ணு பளிச்சுன்னு சிரிச்சா. உன்னுடைய கணவர் எதேச்சையா அந்த பொண்ணை ஒரு நிமிஷம் பார்த்திருக்காரு. நீ டீயை மறந்துட்ட, அவர் உன் மீது காட்டின அந்த அக்கறையை மறந்துட்ட, அந்த இடத்துல இருந்த அழகை கூட நீ மறந்துட்ட. ஆனா ஒரே ஒரு நிமிஷம் அந்த பொண்ணை உன் கணவர் பார்த்தாருன்றத இவ்வளவு வருஷம் கழிச்சு நீ நினைவு வச்சுக்கிட்டு என்ன இதெல்லாம் அன்பா இருக்கிற மாதிரி அவர் நடிப்பாரு, கண்ணு அங்கங்க அவருக்கு அலப்பாயும்னு இன்னமும் அதையே சொல்லிட்டு இருக்கிற. ஒரு இடத்துல அழகான ஒன்றை பார்த்தால் அதை ஒரு நிமிஷம் நின்று அவதானித்து பார்ப்பது எல்லா மனிதர்களுக்கும் இயல்பு தானே. அதனாலே உன்னுடைய கணவர் தவறானவர்னு சொல்லிட முடியுமா? ஆனா உன்னுடைய மனசுல பாக்கி எதுவும் ஞாபகம் இல்லை. அந்த பொண்ணு அன்னைக்கு பார்த்தாரே, அந்த பொண்ணு அன்னைக்கு பார்த்தாரே, அதை மாத்திரம்தான் இன்னும் நீ சொல்லிக்கிட்டே இருக்க. இதோ உன்னுடைய போன பிறந்த நாளின் போது கூட உனக்கு உன்னுடைய கணவர் அவ்வளவு அழகா தங்கத்திலே நெக்லஸ் வாங்கி கொடுத்தாரு. அப்போது நீ சந்தோஷமா இருப்பியான்னு பார்த்தா அந்த நேரத்திலே கூட அன்னைக்கு அந்த பொண்ணை பொட்டானிக்கல் கார்டன்ல பார்த்தாருல, அந்த மனுஷன் தானே அவருன்னு என்னமோ அதே தான் சொல்லிட்டு இருக்க ரம்யா நீ. இப்ப இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ இவ்வளவு நாள் கழிச்சு உன்னுடைய தம்பி, அதாவது சித்தியினுடைய மகன், உனக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கான். என்ன எழுதியிருக்கான்? அக்கா ரம்யா அக்கா, இவ்வளவு நாள் தொடர்பே இல்லாம போயிடுச்சு. உங்களுக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து அப்பாவும் இறந்த பிறகு நமக்குள்ள எந்த தொடர்பும் கிடையாது. ஆனா பல வருஷங்கள் கழிச்சு நான் இந்த கடிதத்தை எழுதுறேன். உங்களினுடைய ஒரு உதவியை கோரி இந்த கடிதத்தை நான் எழுதுறேன். ஆஹ் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு. நான் ஓரளவு சம்பாதிக்கிறேன், ஆனா ஆப்ரேஷன் செய்யற அளவு வசதி என்கிட்ட இல்லை. கணவர் ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், நீங்க வசதியா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால ஒரு முப்பதாயிரம் ரூபாய் உங்களால கொடுத்து உதவ முடியுமாக்கா? இதை கேட்கறதுக்கு எனக்கோ எங்க அம்மாவுக்கோ தகுதி இருக்குன்னு நான் கேட்கல, ஆனா உரிமையை விட்டு கொடுத்துடக்கூடாதுன்றதுக்காக தான் கேட்குறேன். நீங்க உதவி செஞ்சா ஒரு உயிர் பொழைச்சிக்கும், எங்க அம்மாவை நான் காப்பாத்திட்டேன்னு எனக்கும் என் மேலேயே ஒரு நல்ல மதிப்பு இருக்கும். ரம்யாக்கா உதவி செய்றீங்களா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி எங்கிருந்தோ உன்னுடைய அட்ரஸை தேடி பிடிச்சி உன்னுடைய தம்பி உனக்கு கடிதம் எழுதியிருக்கான். அவ்வளவுதான், நீ பொங்கி எழுந்துட்ட ரம்யா. எனக்கு வாழ்க்கையில நான் பட்ட கஷ்டம்லாம் போதாதா? நானே இப்ப நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கேன், எனக்கு பிபி இருக்கு, சுகர் இருக்கிற போல இருக்கு, மெனோபாஸ் பிரச்சனை இருக்கு, எனக்கு எதுவுமே சரியா அமையல, எனக்கு அம்மா இல்லை, எங்க சித்தி என்னை கொடுமைப்படுத்தினாங்க, எல்லாத்தையும் சொல்லி இதெல்லாம் போதாதுன்னு இவன் இப்ப வந்து எனக்கு உதவி செய்யறான். இவன் அம்மா செத்தா எனக்கு என்ன ஆச்சு, என்னை அவ்வளவு கொடுமைப்படுத்தின அவங்க அம்மாவை அவன் காப்பாத்தணும்னு எனக்கு என்ன கடமை இருக்கு, இவனுக்கு தான் கடமை இருக்கு, இவன் எப்படி என்னை கேட்கலான்னு கொதிச்சு கொந்தளிச்சு எழுந்துட்ட நீ. இது எல்லாத்தையும் சொல்லி தான் எனக்கு லெட்ரு அனுப்பிச்சிருக்க ரம்யா. நீ உன்னுடைய லெட்டர்ல முழுக்க முழுக்க நான் பார்த்ததெல்லாம் உன் மனசுல இத்தனை வருஷமா நீ சேகரிச்சு வச்சிருக்கிற முள் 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 முள். முள்ளுக்கு நடுவுல எப்படி ரம்யா நீ வாழற? நீ குப்பையும் குளமுமா இருக்கிற இடத்துல அஞ்சு நிமிஷம் உட்கார கூட முடியாது. ஆனா மனசுக்குள்ள இவ்வளோ குப்பையா இருக்கும்போது அந்த மனசோட நீ எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்க? இப்போ உன் தம்பிக்கு உதவி செய்யக்கூடாது அப்படின்னு உனக்கு தோணுச்சுன்னா நீ என்ன பண்ணிருக்கணும்?
உடனே ஒரு லெட்டர் எழுதி, நான் எதுக்குடா உங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும், நீங்கள் எனக்கு செஞ்ச துரோகம்லாம் போதாதா, ஒரு உதவி செய்ய மாட்டேன்னு லெட்டர் எழுதி போட்டிருக்க வேண்டியது தானே, என்கிட்ட ஏன் வந்து கேட்குற நீ? ஏன்னா நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அந்த முடிவை எல்லாரும் ஒத்துக்கணும், எல்லாரும் என்டார்ஸ் பண்ணணும். ரம்யா பாவம் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா இல்லை, அவள் எடுத்த முடிவு சரியான முடிவு அப்படின்னு நாங்கள் எல்லாரும் சேர்த்து உனக்கு விசிறணும்னு நீ நினைக்கிற. எதுக்காக எங்கள் என்டார்ஸ்மெண்ட்டு எங்களுடைய ஆமோதிப்பையும் நீ நினைக்கிற? உனக்கு இஷ்டம் இல்லைன்னா கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. ஆனால் ரம்யா, உன்னை யோசிச்சு பார்த்தியா? நீ மனசில் வச்சிருக்கிற முள்ளெல்லாம் எடுத்துட்டு அந்த முள்ளுக்கு பதிலாக சில பூக்களை மனசுக்குள்ளே வைக்கலாம் தானே. அம்மா வந்து அஞ்சு வயசுலேயே போயிட்டாங்கன்றது ஒரு முள். அந்த முள்ளை எடுத்துட்டு அஞ்சு வயசு மட்டும் எங்கள் அம்மா என்கிட்ட எவ்வளவு ஆசையாக இருந்தாங்கன்ற ஒரு பூவை எடுத்துக்கோ. தம்பி பிறந்த உடனே சித்தி என்னை மோசமாக நடத்தினாங்கன்றது ஒரு முள். அந்த முள்ளை எடுத்துட்டு தம்பி பிறக்கிற வரை எங்கள் சித்தி என்னை நல்லா தான் நடத்தினாங்கன்றது ஒரு பூ, அதை எடுத்துக்கோ. எங்கள் அப்பா எங்கள் சித்தியை எதிர்த்து ஒரு வார்த்தை கேட்கல அப்படின்றது ஒரு முள். அந்த முள்ளை எடுத்துட்டு சித்தியை எதிர்த்து எங்கள் அப்பாவால் எதுவும் பேச முடியல, ஆனால் எப்பப்பெல்லாம் முடியுமோ அப்பப்பெல்லாம் என் மேலே அன்பை கொட்டினாரு, பிடிவாதமாக என்னை படிக்க வச்சாரு, அது ஒரு பூ. அந்த பூவை மனசில் வச்சுக்கலாம் தானே. உன்னுடைய கல்யாணத்தை அவங்க சித்தி கெடுக்க நினைச்சாங்கன்றது ஒரு முள். ஆனால் அப்படி அவங்க கெடுக்க நினைச்சும் கூட பிடிவாதமாக காதலிச்சு உன் கணவர் உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிட்டான்றது ஒரு பூ. அதை நீ மனசில் வச்சுக்கலாம் தானே ரம்யா. உன்னுடைய கணவர் பொட்டானிக்கல் கார்டனில் ஏதோ ஒரு பொண்ணை ஒரு நிமிஷம் பார்த்துட்டாருன்றது ஒரு முள்ளு தான். ஆனால் அந்த முள்ளை எடுத்துட்டு எனக்காக எவ்வளவு விட்டு கொடுத்துருக்காரு, என்னை எவ்வளவு கவனிச்சுக்கிட்டு இருக்காரு, இவ்வளவு வருஷமா என் மேலே அன்பை தவிர அவர் எதுவுமே செலுத்தலை அப்படின்றது ஒரு பூ, அதை எடுத்துக்கலாம் தானே. கடைசியா உன் தம்பி உனக்கு ஒரு லெட்டர் எழுதி உதவி கேட்டிருக்கான், அது முள்ளா இருக்கு உனக்கு. இந்த முள்ளை எடுத்துட்டு ஒரு பூவை வச்சுக்கோ ரம்யா மனசுல. என்ன பூ தெரியுமா? உதவி செஞ்சிரு உங்க சித்திக்கு. உங்க உனக்கு முப்பதாயிரம்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது உனக்கு. நீ உங்க ஹஸ்பண்டு கூட கேட்காமலே முப்பதாயிரம் ரூபாய் கொடுக்குற அளவு உனக்கு வசதி இருக்கு. உங்க சித்திக்கு உதவி செஞ்சு பாரு. வாழ்நாளெல்லாம் உன்னை சரியா நடத்தாத உன்னுடைய சித்தியினுடைய உயிருக்காக நீ ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தேன்னு வச்சுக்கோயேன், அந்த பூவை உன் மனசுல நீ வச்சுக்கிட்டா எல்லா முள்ளும் தானா விலகி போயிடும். நமக்கு கெட்டது செஞ்சவங்க, நம்ம அவமானப்படுத்தினவங்கள, கேவலப்படுத்தினவங்க, இவங்க நம்ம கிட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் உதவி செஞ்சு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்னு வந்து நிற்கும்போது அவங்கள எட்டி உதைக்காம சிரிச்ச முகத்தோட அவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சுட்டேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கு பிறகு உன் வாழ்க்கையில முள்ளே இருக்காது ரம்யா, எல்லாமே பூ தான். ஏன் தெரியுமா? நமக்கு பிடிக்காதவங்களோட நம்ம இருப்போமா? ஒருத்தரை நமக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு வச்சுக்கோயேன், அவங்களோட நம்ம வாழ்வோமா?
வாழ மாட்டோம் தானே, விலகி வந்துடுவோம் தானே. இப்போ நாம் நம்மோடையே இருக்கணும்னா நம்ம நமக்கு பிடிக்கணும். We all must love ourselves. உன்னை நீயே விரும்பணும்னா நீயே நினைக்கணும், ரம்யா எவ்வளோ நல்லவ இல்லை, தன்னுடைய சித்திக்கு கூட உதவி செய்கிற மனசு அவகிட்ட இருக்குன்னு உன்மேல உனக்கே ஒரு பிரியம் வந்தா உன்னுடைய வாழ்க்கையில் அதுக்கு பிறகு முள்ளே இருக்காது ரம்யா, பூக்கள் மாத்திரம்தான் இருக்கும். நீ என்ன முடிவு எடுக்க போறேன்னு எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு தெரிந்தவரை என்னுடைய ரம்யா முள்ளையெல்லாம் தூக்கி போட்டுட்டு பூவை தான் தன்னுடைய தலையில வச்சுப்பா, அப்படித்தானே என்று அந்த தோழி சொல்லுவதோடு கடிதம் முடி முடிகிறது. அந்த தோழி யாருன்னு நமக்கு தெரியல, சூடாமணி அதை எழுதலை. ஏன்னா கடிதத்தை எழுதியவர் பேரும் ரம்யா அப்படின்னு தான் அந்த லெட்டரில் இருக்கு. அப்போ ஒரு ரம்யா இன்னொரு ரம்யாவுக்கு எழுதின லெட்டரா அல்லது ரம்யா என்ற கதாநாயகி தனக்குத்தானே எழுதி கொண்ட கடிதமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த கதையிலிருந்து நமக்கு கிடைக்கிற ஒரு செய்தி பிரம்மாண்டமானது. நம்ம எல்லாரும் ரம்யா மாதிரி தான். நமக்கு வாழ்க்கை இழைத்த துரோகங்களினுடைய பட்டியல் ரொம்ப பெருசாக நம்ம மனசுல இருக்கு. முள்ளு முள்ளா குத்திக்கிட்டே இருக்கு, வாழ்நாள் முழுக்க குத்திக்கிட்டே இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண் என்கிட்டயே வந்து, நான் எங்கள் நாத்தனாரோட பேசுறதே இல்லைங்க, இருபத்தி ஏழு வருஷம் முன்னாடி அவங்க வீட்டு ஃபங்க்ஷனில் எனக்கு வாங்கி கொடுத்த புடவையில சரிகை ரொம்ப கம்மிங்கன்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஏழு வருஷமா ஒரு முள்ளை மனசுல வச்சுக்கிட்டே வாழற வாழ்க்கை எவ்வளவு கடுமையான வாழ்க்கை இல்லை. முட்களை எல்லாம் தூக்கி போட்டுக்கிட்டு பூக்களால் நம்முடைய நெஞ்சம் என்கின்ற அந்த அழகான பூஜாடியை நாம் மலர வைத்தால் வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருக்கும்ல. சூடாமணியின் கதையிலிருந்து மனம் வீசுகிற இந்த பூக்களை இப்படித்தான் நான் எடுத்துக்கொண்டேன். நன்றி, வணக்கம்.
Hats and Curd.